நண்பர்கள் அனைவருக்கும் டிராக்டர் டெக் யூடியூப் சேனல் சொர்பாக வணக்கம் பவர் ட்ராக்ல யூரோ நாற்பத்தி ஏழு மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்கங்க இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டால் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் பவர் ட்ராக்கில் யூரோ நாற்பத்தி ஏழு மாடல் வண்டி ஒரு பணிக்கு வந்திருக்கேங்க வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுங்க ஓனர் ஒரே ஓனர் தாங்க சிங்கிள் ஓனர் இன்சூரன்ஸ் டேக்ஸ் முடிஞ்சிருச்சு ஆர்சி என்ஓசி கையில் தாங்க வந்து வச்சுருக்காங்க வண்டியுடைய கிளச்சு சிங்கிள் கிளச்சுங்க ஸ்டாரிங் பவர் ஸ்டாரிங் பிரேக் ஆயில் பிரேக் ஆப்ஷன் வந்து வருங்க வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் தொள்ளாயிரஞ்சல்ற மணி நேரம் ஓடி இருக்கங்க வண்டி இருக்கும் இடம் சங்ககிரியில் இருக்கங்க வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து நான்கு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் மற்ற விலாசம் இரண்டுமே இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க பவர் ட்ராக்ல யூரோ நாற்பத்தி ஏழு மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்த பின்னர் மேற்கொண்டு பேசிக்கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய டிராக்டர் டெக் யூடியூப் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு ஒன்று நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து விடலாம் நம்மளுடைய ட்ராக்டட் டெக் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே